சிவன் சேவடி போற்றி.
திருச்சிற்றம்பலம். நன்னாள் விண்ணப்பம் போற்றியோம் நம சிவாய. இன்று தொல்காப்பியர் ஆண்டு 2234, திருவள்ளுவர் ஆண்டு 2055, மெய்கண்டார் ஆண்டு 801, வைகாசி திங்கள் 9ஆம் நாள், பொது ஆண்டு 2024 மே 22 புதன்கிழமை, 14ஆம் வளர்பிறை இரவு 7:30 மணி வரை. சுவாதி விண்மீன் நாளை காலை 8:30 மணி வரை. அருட்பணுவல் தெய்வ திருவள்ளுவநாயனார் அருளி செய்த உலக பொது தமிழ்மறையாகிய முப்பாடிலே இருந்து 749வது திருக்குறள். முனைமுகத்து மாற்றலர் சாய வினைமுகத்து வீறு எய்தி மாண்டது அரண். வைகாசி திங்கள் விடைவடைவ இடப வீடு. தலம் திரு ஆப்பாடி 4ஆம் திருமுறை. ஆறழல் உருவம் ஆகி அண்டமேல் கடந்த எந்தை பேரொளி உருவினானை பிரமனும் மாலும் காணா சீரவை பரவி ஏத்தி சென்றடி வணங்குவார்க்கு பேரருள் அருளிச் செய்வார் பேணுமாப்பாடியாரே. புதன்கிழமை திருவெண்காடு 5ஆம் திருமுறை. ஏன வேடத்தினானும் பிரமனும் தானவ் வேடமும் தாழ்ந்தறிகின்றிலா ஞான வேடன் விசையற்கருள் செய்யும் காண வேடன் தன் வெண்காடடை நெஞ்சே. காரைக்காலம்மையார் திருக்குறிப்புத் தொண்டர் பெரிய திருமலை நம்பி பெரியாழ்வார் திருவரங்க பெருமாளரையர் கட்டங்குடி ரெட்டி சுவாமி குமாரவேல் மௌனகுருசாமி அழகிய சிங்கர் சுந்தரமூர்த்தி நாயனார் சேரமான் பெருமாள் நாயனார் ஓம் பிரகாசர் கிருபானந்த வாரியார் புலிப்பாணி சித்தர் மெய்கண்டார் மானக்கஞ்சார நாயனார் வேல் சிவசாமி ஆகிய அருளாளர்களோடும் திருவானைக்கா ராமேஸ்வரம் திரு ஐயாறு திரு நின்றியூர் ஆகிய தலங்களோடும் தொடர்புடைய விளக்கு வடிவ சுவாதி விண்மீன் திருக்கோகரணம் 3ஆம் திருமுறை.
வில்லிமையினால் விரலரக்கனுயிர் செற்றவனு வேத முதலோன் இல்லையுளதென்றிகளி நேட எரி ஆகி உயர்கின்ற பரனோர் எல்லையில் வரைத்த கடல் வட்டமும் இறைஞ்சி நிறைவாசமுருவ கொல்லையில் இருங்குறவர் தம்மயிர் உலர்த்தி வளர்கோ கருணமே. சிவஞான போதம். அவனவழுதி எனும் அவைமூவினுமியின்றொற்றிய திதியே ஒடுங்கி மலத்துளதாம் அந்தம் மாதி என்மனார் புலவர். ஆதீனப்பணுவல் அவிரோதந்தியார் 89. சிலந்தி வருடத் திகழும் சுகம்போல் இளங்கிளையார் சுகமும் உந்தீவர இடராய் விளையுமென்று உந்தீவர. கைலை குருமணி சாந்தலிங்கர் பதிற்றுப்பத்தந்தாதி. செம்மை வாழ்வும் தெளிந்த நற்சிந்தையும் இம்மை வாழ்வில் எய்தல் எளிதென நம்புவார்க்கு அருள் நல்கும் திருமுறைச் செம்பொருள் மறையை செப்பிய அண்ணலே என ஓதி துதித்து வணங்குகின்றோம். போற்றியோம் நம சிவாய.